விருச்சிக ராசி நபர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் 2025. விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் ஒரு லாப இடத்துக்கு வருது. லாப இடத்துக்கு வருதுங்கிறத விட கன்னி புதனுடைய மதிநுட்பத்திற்கு காரணமான கன்னி வீட்டுக்கு செவ்வாய் வருது. அதாவது செவ்வாய் என்கிற கிரகம் வந்து விருச்சிக ராசியோட அதிபதி. அதே செவ்வாய் தான் விருச்சிகத்துக்கு ஆறாம் அதிபதியும் கூட. இப்போ என்ன கணக்குன்னா, ராசிநாதன் என்பது உங்களுடைய மனசு, அதாவது நீங்கள் தான் விருச்சிக ராசி நபர்கள் தான். அதே போல் உங்களுக்கு நீங்களே சில பின்னடைவுகள், எதிரித்தன்மை, பிரச்சனை, சில முன்னேறத்துக்கான முட்டுக்கட்டைகள், தயக்கங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், அதே சமயம் கொஞ்சம் கோவப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசி சில விஷயத்தை வந்து நிதானம் கெட்ட சில சூழ்நிலைக்கு மாறி அது அவசரம் கொடுக்க அப்படிங்கிறது அந்த மாதிரியான சில சுச்சுவேஷனுக்கு காரணமாகிறது நீங்கள் தான். அதாவது உங்களை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறதும் உங்களால் முடியும். அதே சமயம் சில விஷயங்களை பின்னடைவுகளாக செஞ்சு மாட்டிக்கிறதும் நீங்கள் தான். வேற யாரும் உங்களை போய் மாட்டி விட்றதுலாம் ரெண்டாம் பட்சம்தான். அவங்க எடுத்துட்டான், இவங்க எடுத்துட்டான், அந்த பிரச்சனை மாட்டிக்கிட்டு இந்த பிரச்சனை மாட்டிக்கிட்டு அப்படிங்கிறது. மேக்சிமம் விருச்சிக ராசி நபர்கள் நீங்கள் தான் ஒரு கிணத்துக்குள்ளே போய் விழுந்துடுறது. அதுக்கப்புறம் அங்கே ஏதாச்சும் பிடிச்சி கிடிச்சி மேலே வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஸோ நீங்களே போய் கண்ணை கட்டிட்டு ஏதாச்சும் விழுந்தாதான். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டது தான் விருச்சிக ராசி நபர்கள் செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன். இப்போ இந்த செவ்வாய் வந்து கன்னி வீட்டுக்கு வருது. கன்னி வீட்டுக்கு வர்றதுனால இந்த இடம் ஒரு பகை பெற்ற அமைப்பு. அதே சமயம் விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை லாப இடம். இது எப்படி கன்வெர்ட் ஆகிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் விருச்சிக ராசி நபர்கள்ட்ட விவேகம் இருக்கும். வீரத்தை தாண்டி சில விவேக அமைப்புகள் இருக்கும், சில புத்திசாலி அமைப்புகள், சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கிறது அப்படிங்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அது இந்த நேரம் பார்த்து கொஞ்சம் அதிகமாகும். புரியுதுங்களா? கொஞ்சம் புத்திசாலித்தனம் இந்த நேரம் கொஞ்சம் கூடுதலாக மாறும். அதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஆக விருச்சிக ராசி நபர்கள் இந்த சூழ்நிலையில சில ஐடியாக்கள் பண்ணீங்கன்னாக்கா, இல்லை சில ஐடியாக்கள் மூலியமாக உங்களுக்கு சில லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அதான் அந்த லாபத்தை நீங்கள் தான் அடையிற மாதிரி இருக்கும். அந்த லாபத்துக்காக சில ஐடியாக்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சில விஷயத்தை வந்து நீங்கள் இன்வால்மெண்ட்டு பண்ணலாம், செய்யலாம். அதே சமயம் சில விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியேறலாம். தப்பிக்கிறதும் சில விஷயங்கள் லாபம் தானே. ஒரு விஷயத்தை செய்கிறதும் லாபம் தான். அதே விஷயத்தை செய்யாமல் வெளியேறதும் நமக்கு இது வேணாம், நஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி வெளியேறதும் நமக்கு லாபம் தான். ஸோ ரெண்டு ஆங்கிள்லையும் நீங்கள் வந்து சிந்திச்சு பார்த்து செயல்படக்கூடிய நேரமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். இது வந்து சனியின் பார்வையில் வேற செவ்வாய் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா சில விஷயங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் செகண்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். முதல் முறை கிடைக்கவில்லை என்றாலும் இரண்டாம் முறை முயற்சித்தால் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் உருவாகிறது. இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 8ல் வந்து சுக்கிரன் வருது. விருச்சிக ராசி நம்மளுடைய 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன இடத்துல சுக்கிரன் வருது. அங்கே ஆல்ரெடி குரு இருக்குது. 9ஆம் இடத்துல புதன் தனிச்ச அமைப்பில் இருக்குது. இது மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலையம். அப்போ இந்த கிரக நிலைகளுக்கு மத்தியில் புதனுடைய விஷயங்கள், புதன் 8 மற்றும் 11 கூடிய கிரகம், இது 9ல் இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒரே மாதிரியே செய்யக்கூடாது. ஒரு 4 விஷயத்தை பரவலாக செய்யணும். ஒரு 4 பேர்கிட்ட ஹெல்ப் கேட்கணும். ஒரே ஆள்கிட்ட கேட்கறதே வேலைக்காகாது. சில விஷயங்கள் அப்படியே காற்றுல தூவி விடுற மாதிரி பரவலாக மாற்றணும். சரிங்களா? ஒரே மாதிரியே பிடிச்ச மாதிரியே ஒரே பிடிச்ச புரிவாதத்திலே நிற்கிறது, இல்லை ஒரே மாதிரியே செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. இதுலேயும் கொஞ்சம் பார்க்கணும், அதுலேயும் கொஞ்சம் பார்க்கணும், அதை எப்படி இருக்கணும் யோசிச்சு பார்க்கணும், இதை எப்படி இருக்கணும் டெஸ்ட் வச்சு பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு 4 விதமாக நீங்களே சில விஷயத்த செஞ்சாதான் அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமாக மாறும். இது வந்து கொஞ்சம் தலையை கெடுத்த அமைப்பில், அதாவது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா கடக வீடு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல புதன் வர்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள் தான் கை கொடுக்குமே தவிர விருச்சிகத்துக்கே உரிய குணமான நான் ஒரே மாதிரியாக தான் செய்வேன், ஒரே மாதிரியாக தான் நடந்துப்பேன், நான் ஒரே மாதிரியாக தான் பேசுவேன், ஒரே மாதிரியாக தான் இருப்பேன், என்கிட்ட இவ்வளவுதான், என்கிட்ட அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த ஒரே ஸ்திரத்தன்மை தற்சமய சூழ்நிலையில் எடுபடாது. நல்லா புரிஞ்சுங்க. மேக்சிமம் 1க்கு 2 3 அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் போய் நிற்கும். அது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் இப்படி தானே கொண்டு வரணும். ஒரு இடத்துல கடன் கேட்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரே இடத்துல கடன் கேட்டுட்டு வாங்கி இது மாதிரி செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஒரு 4 இடத்துல வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் செஞ்சுக்கிறது நல்லது. அதே போல் கடனை கட்ட போகிறோம், கடனை அடைக்க போகிறோன்னா ஒரு கடனை அடைச்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரணும். இதுதான் இந்த மாதிரி டைமிங். ஸோ ஜோதிடம் என்பதே ஒரு நேரங்காலம் பார்த்து ஒரு டைமிங்கோடு செயல்படக்கூடிய ஒரு கலை தான். ஸோ ஜோதிடமும் அதுதான் உணர்த்துது. நேரம் பார்த்து செயல்படு, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படு, நேரத்தை பார்த்து செயல்படு, நேரம் இம்பார்ட்டன்ட், நேரத்துக்குள்ளே செயல்படு அப்படிங்கிறது தான் டைமிங், டைமிங், டைமிங் தான் ஜோதிடமே. இந்த 8ல் சுக்கிரன் போகுது. இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து விருச்சிகத்துக்கு 12 மற்றும் 7 கூடிய கிரகம். 12 என்பது விரயம், நஷ்டம், தூர இடம், அலைச்சல், இந்த மாதிரி இது. அதே சமயம் 7 வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப்பு, உங்களை தவிர நீங்கள் இல்லாமல் அடுத்தவர்களை குறிக்கக்கூடியது எல்லாமே 7 தான்.
So அந்த ஏழாம் பாவாதிபதி 8ல் போகிறதுனால அடுத்தவர்கள் இப்போதைக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆள் நபரை நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட, இல்லை யோசிச்சுக்கிட்டு இப்போ பழக்க வழக்கம் இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி 8ல் போகிறதுனால என்ன ஆகுனாக்கா அடுத்தவர்கள் தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வார்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி அப்படி தாங்க நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் கண்கூடாவே தெரியும். தனக்கேற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது உங்களுடைய மனசை பொறுத்து தான். ஸோ சில விஷயங்கள் மற்றவங்க கிளவராக நடந்துக்கிறாங்க, நம்ம சூழ்நிலையை கருத்தில் எடுத்துக்க மாட்டாங்க, இப்படி வந்து நிற்கும். அடுத்தவர்கள் அவங்களோட சூழ்நிலையை வந்து மையப்படுத்திப்பாங்க, உங்களோட சூழ்நிலையை கண்டுக்க மாட்டாங்க, இல்லை உங்களோட சூழ்நிலைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் தர மாட்டாங்க. எனக்கு என் வேலை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நிற்பாங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பை கூட்டு தொழில், கூட்டாளி, கூட்டு சேர்ந்து செய்கிறது, அதாவது ஒரு இணைவாக நீங்கள் ஒரு நபரோட சேர்ந்து செய்வது, ஒரு 10 பேரோட சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறது, வாழ்க்கை துணையோட சேர்ந்து செய்வது, நண்பர்கள், லவ், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நபருடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா அந்த பயணிக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களை கருத்தில் கொள்ளாமல் அவர்கள் அவர்களோட விஷயத்தில் வந்து முன்னிலைப்படுத்திப்பாங்க. ஸோ அதுக்கு தான் ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஏழாம் அதிபதி 8ல் போகிறதுனால நடக்கும். இதே தான் 12ம் ஏதாவது செலவு பண்ணி ஏதாச்சும் ஒரு நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி நீங்கள் வரும். செலவுகள் விஷயத்தில் ஒரு நஷ்டத்தை, அது வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படாத செலவாக இருக்கும். இதுதான் இந்த கட்டாய செலவுகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா குருவுடன் சேர்க்கை பெறக்கூடிய சுக்கிரன் ஏதோ ஒரு செலவு வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த செலவுகள் உங்களை நேரடியாக ஒரு நன்மைக்கு கொண்டுட்டு வருமா என்றால் அது இருக்காது, ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் அந்த செலவு, அந்த பணம் இழப்பு, பொருள் அலைச்சல், உடல் ஓமைகள் எல்லாமே சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இழப்பு என்பது உங்களுக்கு பயன்படுற இழப்பாக இருக்காது. அது மற்றவங்களுக்கு 4 பேருக்கு, அடுத்தவங்களுக்கு இல்லை வேற யாராச்சும் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு பயனாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ செலவு விஷயத்தில் இந்த மாதத்தில் இப்படி இருக்கும். அப்போ நீங்கள் இதுலேருந்து நீங்கள் என்னத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய இடத்தோட பழக்க வழக்கங்கள், பெரிய விஷயங்கள், பெரிய பண ரீதியான ஒரு பகட்டான ஒரு பழக்க வழக்க விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை விட்டு வெளியேறிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கும் சில புத்திசாலித்தனங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெளியேறிடலாம். இதைத்தான் நம்ம வந்து ஓப்பனிங்கில் சொன்னது. ஃபைனலாக சனி வக்கர அமைப்பு 5ல் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா உங்களோட வாரிசுகள், ஆண் பிள்ளை அப்படிங்கிற அமைப்பில் வச்சுக்கிங்க. வாரிசு என்பது முதன்மையாக ஆண் வாரிசு, அடுத்ததாக பெண் பிள்ளைகளை வச்சுக்கலாம். அப்படிங்கிற போது உங்களுடைய வாரிசு அடிப்படையில் உங்களோட பிள்ளைகள் விஷயத்தில் சில விஷயங்கள் பின்வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதாவது பிள்ளைகள் விஷயத்தில் சில நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தப்பாக நடக்கிறது, பிரிவுகள், பிள்ளைங்கள் விஷயத்தில் சுணக்கமான சம்பவங்கள், ஏதோ ஒரு நெகட்டிவ், பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது இந்த மாதத்துல இருந்து. அதை நீங்கள் வந்து சில விஷயங்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது நல்லதாக இருக்கும். அப்புறம் வந்து பின்னாளில் தும்பை விட்டு விட்டு வாழை பிடித்த கதையாக மாறிவிட வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களை வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களுடைய பார்வைக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் நல்லது.